அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் பெயர்ச்சியாகிறார். குரோதி வருடம் குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பங்களும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் 2 பாதத்திலும் அடுத்த ஓராண்டு காலம் குருபகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு 120 நாட்கள் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்வார். 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் 2025 வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலத்திற்கு ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சியால் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. ரிஷப ராசிக்கு குருபகவான் அஷ்டமத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதியானவர். அஷ்டமாதிபதி என்றால் தடை, தாமதம், எதிர்மறையான எண்ணம், எதிர்பாராத சம்பவங்கள், வலி வேதனைகள், அசிங்க அகுமானங்கள், பிறரால் மற்றவர்களால் ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், சட்டவிரோதமான செயல்கள் செய்துவிட்டு அவர்களுடைய சட்ட சிக்கலில் ஐயோ ஐயோன்னு புலம்பிக் கொண்டிருப்பது, அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் லஞ்ச லாவணியங்கள் வாங்கிவிட்டு வேலை பதவி பறிபோவது, செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிப்பது, வராத பணம் திரும்ப கைக்கு வருவது, திடீர்னு லாட்டரியில் பம்பர் பிரைஸ் அடிப்பது, இன்சூரன்ஸ் பணம், விபத்துகளால் பணம், இப்படி வந்து எதிர்பாராத பண வரத்தையும் கொடுப்பது 8ஆம் இடம். அஷ்டமம் என்பது எல்லோருமே வராது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் கொண்டு வந்து சேர்த்தக்கூடியது. அதே லாபம் என்றால் ஒரு மனிதன் முயற்சிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் வெற்றியாக கொடுக்கக்கூடியது லாபம், உபஜயஸ்தானம். 11ஆம் வீட்டிற்கு 8ஆம் வீட்டிற்கு அதிபதியான குரு ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்திலே இந்த வருடம் பயணம் செய்ய போகிறார். ஜென்ம குரு என்றால் வழிகாட்டி.
ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஒரு ஆண்டு காலம் உங்களுக்கு உங்களை விட வயது முதியவர்கள், அண்ணன், அக்கா, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, உங்களை விட வயது முதியவர்கள் உங்களுக்கு வழிகாட்டியாக அறிவுரை புத்திமதி சொல்லி உங்களை நல்வழிப்படுத்த போகிறார்கள். கோச்சாரத்தில் ஜென்ம ராசியில் குருபகவான் வருவது மரண பயம், பொருட்சேதம், ஒரு நல்ல நிலை என்று சொல்ல முடியாது. பணம் விரயஸ்தானத்திலிருந்து 12வது வீட்டிலிருந்து சேமிக்கவே முடியல, ஒரே குழப்பமாக இருக்குது, கடினமாக உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன், அதற்குண்டான வருமானம் வரமாட்டேங்குது, பணம் கையில் தங்க மாட்டேங்குது அப்படின்னு ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் புலம்பிக் கொண்டிருந்தீர்கள். ஜென்ம ராசியிலே குரு பகவான் வரும்போது பொருட்சேதம் அதிகமாக இருக்கும், செலவுகள் கைமீறி போயிட்டு தான் இருக்கும். இந்த ஓராண்டு காலம் ஜென்ம குரு உங்களை விட வயது முதியவர்கள் உங்களுக்கு வழிகாட்டுதலாக புத்திமதி சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். மனித வாழ்க்கையில் எல்லா சுபகாரியங்களையும் செய்து வைப்பவர் குரு பகவான். கடந்த ஓராண்டு காலம் விரயத்திலே 12வது வீட்டிலே மறைந்திருக்கும் பொழுது சுபகாரியங்கள் பெரும்பாலும் ரிஷபராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் செய்திருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. 2024 வருடம் மே மாதம் முதல் 2025 வருடம் மே மாதம் வரை சுபகாரியங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம், வீடு, மனை, நிலம், இந்த மாதிரி சுபகாரியங்கள் சுப விசேஷங்கள் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திரன் நட்சத்திரம். வளர்ப்பிறை தேய்பிறையாக செல்லக்கூடியவர் சந்திரன். தினந்தோறும் ஒவ்வொரு நட்சத்திரமாக வேகமாக நாட்களை கடக்கக்கூடியவர் சந்திரன். இந்த சந்திரன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எடுத்த காரியங்களை வெற்றி பெற திரும்ப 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 முயற்சி செய்து விடாமல் வெற்றி அடையும் வரை ஓய மாட்டார்கள். நல்ல வீடு, நிலபுல சொத்துக்கள், ஆடம்பர வாழ்க்கை அமைத்து கொள்ளக்கூடியவர்கள். ரோகிணி நட்சத்திரம் என்றாலே நல்ல பாம்பு, கொஞ்சம் முன் கோபம் வரும், அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் முடிவெடுத்து விட்டு நான் நல்லவன், கூட இருப்பவர்கள் தான் அப்படின்னு அவங்க மேலே பழிபாவம் சொல்லக்கூடியவர்கள். எக்காலத்திலும் திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, ஆண் பெண்களை மதிக்க வேண்டும். ஆண்கள் பெண்களை மதிக்க வேண்டும், பெண் ஆண்களை மதிக்க வேண்டும்.
ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண் பெண்களை மதிக்க வேண்டும், பெண் ஆண்களை மதிக்க வேண்டும். குறை சொல்லக்கூடாது, அவதூறாக பேசக்கூடாது, அசிங்க அசிங்கமாக பேசக்கூடாது. அப்புறம் பிரிவு வரும், துறவரம், கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி என்ற வாழ்க்கை ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்பட்டு விடும். குறிப்பாக யாரையும் சாபம் விடக்கூடாது. சாபம் விட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஆணி வேறாக வேரூன்றி வளர்ந்து விடும். அப்புறம் அதை அறுத்து பிடுங்கி எறிவது கடினம். நித்தமும் தினந்தோறும் ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நித்தமும் தினந்தோறும் ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதர் பெயரை உச்சரிக்க வேண்டும். ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட வேண்டும். சுக்கிர பகவான் வீட்டில் தேவகுரு குரு பகவான் அடுத்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்வார். ஸ்ரீ ரங்கநாதரை வழிபடும் போது சந்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. தடை தாமதங்கள் விலகும். குரு பகவான் ஜென்ம ராசியிலே அமர்ந்து மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ரோகிணி நட்சத்திரத்திற்கு ஒன்பதாம் வீடு, ரிஷபராசிக்கு ஒன்பதாம் வீடு பாக்கியம். தந்தை தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டு. தந்தையிடம் நல்ல பெயர் உண்டு. தந்தை செய்கின்ற தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. சகல பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், இப்படி சகல பாக்கியங்கள் ஒன்பதாம் வீட்டை குரு பகவான் பரி செய்யும் பொழுது ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்கும். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கலத்திரஸ்தானமான ஏழாம் வீட்டை பரி செய்கிறது. கூட்டாக முயற்சி செய்து கூட்டாளிகளுடன் கூட்டணி சேர்ந்து வியாபாரம், தொழில், வர்த்தகம், உறவினர்களுடன் கூட்டணி சேர்ந்து கூட்டு வியாபாரம், தொழில், வர்த்தகம், கூட்டாக சேர்ந்து தொழில் வியாபாரம் செய்யும் பொழுது ரிஷபராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஓராண்டு காலம் பொருளாதார பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து விடலாம். நீங்களே தனித்து நானே எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நீங்களே தனித்து ஒரு காரியத்தில் இறங்கும்போது, நீங்களே தனித்து தொழில் செய்யும் பொழுது கஷ்ட நஷ்டங்கள் வரும். ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது ரோகிணி நட்சத்திர இல்லத்தரசிகளுக்கு மாமனார் மாமியார் வழியில் தொந்தரவுகள், மன சங்கடங்கள் இருந்தால் அதெல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது கலத்திரம் இனிக்கும். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் மேலோங்கும். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டின் மேல் விழுகிறது.
பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் வில்லங்க ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். தந்தை காலத்திற்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுவரை குலதெய்வம் கோயிலுக்கு போகாதவர்கள், குலதெய்வம் கோயிலை எங்கே இருக்குதுன்னு தெரியாதவர்கள் இந்த வருடம் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். ஐந்தாம் வீட்டிலே கேது பகவான் வந்திருக்கிறார். இந்த வருடம் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஆன்மீக பயணம் ஏற்படும். கடந்த 12 வருடங்களுக்கு முன்னாடி ஜென்ம ராசியிலே ஜென்ம நட்சத்திரத்திலே குரு பகவான் வரும்போது கணவன் மனைவிக்குள் சண்டை போட்டு பிரிந்து சன்னியாசியா சாமியாரா துறவரம் மேற்கொண்டவர்கள், அதாவது வீட்டை விட்டு அண்ணன் தம்பியிடம் சண்டை கட்டிக்கிட்டு, கணவன் மனைவியிடம் சண்டை கட்டிக்கிட்டு, பெற்றோரிடம் சண்டை கட்டிக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்பி வெளியில் சுற்றி கொண்டிருப்பவர்கள் இந்த குரு பெயர்ச்சியில் மீண்டும் குடும்ப நபர்களுடன் போய் ஒன்று சேருவீர்கள். அதே மாதிரி இந்த வருடம் கணவன் மனைவிக்குள்ளோ பெற்றோர்களுக்குள்ளோ உடன் பிறந்தவர்களிடமோ சண்டை சச்சரவுகள் செய்து வீட்டை விட்டு வெளியேறி விடாதீர்கள். ஹரிச்சந்திரன் சொன்ன சொல்லை காப்பாற்றுவதற்காக சுடுகாடு சுடுகாடாக அலைந்தது போல் ஜென்ம குரு ஒரு அலைச்சலையும் அவஸ்தையும் ஏற்படுத்துவார். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் பெற்றோரிடமோ உடன் பிறந்தவர்களிடமோ திருமணமானவர்கள் கணவன் மனைவியிடமோ சண்டை கட்டாமல் அவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரை புத்திமதியை ஏற்று நடந்து கொள்ளுங்கள். ஜென்ம குரு என்பது உங்களுக்கு யார் புத்திமதி சொல்கிறாங்களோ, உங்களுக்கு யார் அறிவுரை சொல்கிறாங்களோ அவங்க தான் உங்களுக்கு வழிகாட்டி. குரு என்றாலே குருபகவானுடைய அருள் பரிபூர்ணமாக பெற வேண்டுமென்றால் உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் யார் சொல்கிறார்களோ அதை கேட்டுக்கொள்ளுங்கள். அவர்களே உங்களுக்கு குருநாதராக வழிகாட்டியாக அமைவார்கள். ரிஷபராசி ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் கோபத்தை தவிர்த்து பிடிவாதத்தை விட்டு பாம்பு போல் நெளிந்து நெளிந்து குடும்பத்தில் குழப்பம் ஏற்படுத்தி விடாதீர்கள். ஜென்மத்திலே குருபகவான் வரும்போது ஜென்ம சனியை விட கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். மரண பயம், பொருட்சேதம் கோச்சாரத்திலே ஜென்மராசியிலே குருபகவான் வரும்போது ஏற்படுத்துவார் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்தால் பாதக பலன் இல்லை. உங்களுக்கு சாதகமில்லாத திசாபுத்திகள் நடக்கும்போது கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் நடந்து கொள்ள வேண்டும். தீர்க்க முடியாத பிரச்சனையும் தீர்வே இல்லாமல் அதிக மன குழப்பங்களும் வரும்போது ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதர் பெயரை உச்சரியுங்கள்.
ஸ்ரீ ரங்கநாதரை வழிபடுங்க. இந்த ஓராண்டு காலம் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஸ்ரீ ரங்கநாதருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பொருளாதார தடங்கள் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு அகலும். சுபிட்சமான நிலை ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.